எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியல இந்த பாய்ஸ் ஹாஸ்டல்ல அப்படின்ற மாதிரி அதுக்காக ஹீரோயின் இல்ல நினைச்சுக்காங்க படத்துல வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் பக்கத்துல இருக்காங்க இங்கே இருக்காங்க தெரியல வந்திருக்காங்க சோ ஃபர்ஸ்ட் இது மாதிரி சிவி சார் வந்து ஆபீஸ்ல சூதுகவும் டூ அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் சொன்னது எதுக்கு பிறகு அது நல்ல படம் ஆச்சு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னது ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏ எடுக்கணும் தான் என்னோட மைண்ட் அதெல்லாம் நம்ம நடிக்க போறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க அர்ஜுன் அவரும் சிவி சார் சொல்லும் போது என்னன்னா இது ஒரு ப்ரீ கோலா ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க ஸோ அந்த ஸ்கிரீன் ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரண்ட்ஸ் ஸ்டோரி ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ற விஷயம் நான் அதுக்குள்ள வர்றது நான் வந்து கரண்டாக மீட் பண்றது ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் தான் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சோம் ஸோ இது ஸ்டார்டிங்ல சொல்லிடுறேன் இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தர வரேன் ஃபர்ஸ்ட் நான் சிவி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறேன் என்ன தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு ஆறு படம் சொல்றாரு இதுல எவ்வளவு டேலண்ட் சார் வந்து அவர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டார்டிங் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளவு ஆர்டிஸ்ட் பிரதர்ஸ் ஆஃப் ஏன்னா வந்து நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படிலாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில பார்த்தேன் ரொம்ப கண்கலங்கி பேசுறதுலாம் பார்த்தேன் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப நேசிச்சோனா அந்த விஷயம் நம்ம கைவிடாது தான் சினிமா ஓகேங்களா நீங்க வந்து உண்மையிலே சினிமா நேசிக்கிறீங்க அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவிட படம் பண்ணாத அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் சினிமா ஓகேங்களா அது உங்களை வந்து நிச்சயமா ஜெயிக்க வைக்கும் அண்ட் எட்டர் த டிராகன் பார்த்துருப்போம் ரிட்டர்ன் ஆஃப் த டிராகன் இது வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது ஆனால் டிராகன் தான் அர்ஜென் சொல்றது எந்த தப்புமையும் இல்லை எல்லாம் கரெக்டு தான் சோ பிரதர் ஆல் தி பெஸ்ட் நிச்சயமா வந்து நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் அடுத்த படம் வந்து நீங்கள் சொன்னீங்க தர்மம் பெல்லுன்ட்டு நிச்சயமா தர்மம் வெல்லும் இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும் லைஃப்ல எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு ஆனா நம்ம எல்லாரும் போறது எந்த எந்த நோக்கி நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றதுதான் நிச்சயமா அதை நடக்கும் ஆனா அவ்வளவு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவர் இருப்பாரு அவரு இருப்பாரு நீங்க நான் இருப்பா நீ சொல்லவே இல்லை நீங்க அது பரவாயில்ல இட்ஸ் ஓகே நம்ம வேற எதனா பட முடியலாம் ஒன்றும் பரவாயில்ல இல்ல ஸோ ஐம் வெரி ஹாப்பி பிரதர் ஆல் தி பெஸ்ட் ஃபர் யூ அந்த தங்கம் சினிமா தங்கராஜ் சார் அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு ஹோட்டலில் நடத்திட்டு இருந்தார் உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்கில் கொடுத்தாரு பேருக்கேற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பா நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோம் நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணிக்கலாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு ஒரு ஆள் தான் அது தங்கராஜ் சார் தான் அது தேங்க்யூ சோ மச் யுவர் கோஆபரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதுல வந்துடலாம் ஆஹ் எம் எஸ் பாஸ்கர் அவர் வந்து அப்படின்னு சொல்லவே முடியாது அவர் எப்படி சொன்னா ஹாய் மச்சான் ஓய்யோ

அவர் நல்லா தமிழ் பேசுவார் இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இப்ப கூட ஷூட்டிங்ல பேச ஒரு தலைவர் ஆகும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சுக்காங்க ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகல ஏன்னா யாருமே வாங்குறது இல்லை கடைசிக்கு அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்றாரு பத்து பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் முடிச்சு

கருணாகரன் கொடுத்த பில்டர் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது ஆனா வந்து இதுக்குதான் வந்திருக்காரு பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம் கலகலப்பு வந்து அவர் சொன்னாரு நம்மளாம் பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்புல ஒன்னா இருக்கோம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னது என்னன்னா சரியவா வந்து பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு அவர் நினைச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்கறத கூட டேட் இல்லை அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு கருணாகர் அதோட சந்தோஷமா விஷயம் நூறு படம் முடிச்சிருக்குன்னு சொன்னாரு ஃபர்ஸ்ட் படத்தில் ஆரம்பிச்சு இது இருக்கு நீங்க வந்தது இன்னும் நீங்க நிறைய பண்ணணும் வெரி ஹாப்பி குட் லக் அந்த டீம் பாத்தீங்கன்னா கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் நீங்க பார்த்த ஷாட்லாம் வந்து நிறைய டைம் எடுத்து பண்ணணும் ஆனால் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி வெரி வெரி டேலண்ட் நீங்க இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்கு நீங்க பண்ணுவீங்க பண்ணீங்க கவி கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அனந்த் தோ இங்க थैंक यू மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்க சொன்ன அவர் அவசமா இல்ல சூடு நம்ம சீனி కుమార్ டீம் நா வந்திருப்பு சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் ஃபேக்டா இருக்கும் அதனால வந்து எல்லா அட்ஜஸ்ட்மென்ட் எல்லா தான் பண்ண முடியும் அதனால சூப்பரா பண்ணீங்க அஷ்வின் நீங்க வந்து எல்லா ஃபஸ்டே ரொம்ப டேமேஜா இந்த டீம் என்ன பண்ணுங்க சொல்ல அர்த்தது வந்து அருள் சார் இந்த படத்துல ஒன்று பண்ணியிருக்காரு டாக்டர் கேரக்டர் எக்ஸ்ட்ரா ஹியூமர் அதாவது அவர் சீரியஸாக தான் பார்த்திருப்போம் அவர் சொன்னால் ஹியூமர் அச்சா அது கிடையவே கிடையாது அவர் ஒரு ஹியூமர் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு நீங்க முன்னே நிறைய காமெடி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்மளே நிறைய பண்ணணும் நிச்சயம் அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஆல் ஷூட்டிங்ல அடுத்தது வந்து அப்கோர்ஸ் இது மூணு வருஷமா எழுதுனாங்க அந்த படத்தில் இருக்க அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது

இதோட தர்மம் வெல்லுக்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்கறேன் அந்த படத்துல இருக்கிறா இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு இருக்கு நான் கண்டிப்பா இருக்கு நான் ஓகே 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 இது இன்னொரு பயமா அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே நான் பண்ண வேண்டியது நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைக்கல அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டேரக்டராக இருப்பார் எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உங்களுக்கு இருக்குது இதை வச்சு நீ பண்ணணும் ஆனால் அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின் போது உங்கள் மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அது எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல் நீங்கள் பேசுகிறது அவங்க மட்டும் தான் தெரியும் எங்களுக்கு தெரியாது இல்லை இல்லை மேட்ரு அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் ஆனால் அர்ஜுன் வந்து இந்த பதினஞ்சு சவரம் தொலைஞ்சி போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி அதை எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு இந்த படம் முடிஞ்சோன்னா ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னார்

அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம்னா வந்து தலைவா காலே வீட்டின் கண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாருப்பா இது படத்தில் நடிக்கிறது பெரிய பிரஷரா இருக்கு நம்ம என்னைக்கு வந்து யூஎஸ்சி பேசிட்டோம் என்னைக்கு நம்ம எழுதி பேசிட்டோம் எப்படி தான் பேசி தான் லைஃபே ஓடிட்டுருக்கேன் அதனால வந்து இந்த கண்ட்லாம் விட்டுருங்க உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இங்க இருக்கும் எந்த படம் ஃப்ரெஷ் வைக்கலையும் வந்து நீங்கள் உங்க சப்போர்ட் வேணும் நீங்கள் பாருங்க உங்களுக்கு படம் பிடிக்கும் பிடிச்சா நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்க அதே போது லவ் யூ ஆர் தேங்க்யூ சோ மச் டிசம்பர் பதிமூணு வந்து ரிலீஸ் ஆகுது நீங்க என்ஜாய் பண்ணுங்க நாங்கள் வெயிட்டிங் ஒன் ஒரு ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளா நிறைய விஷயம் சொல்லுவாங்க சூது கவம் டூ பிலிம் நீங்க ஜாலியாக தேங்க்யூ